இன்றைய வாழ்வுதரும் வார்த்தையானது தொடக்க நூல் 3வது அதிகாரம் 15வது வசனம். உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகைமையை உண்டாக்குவேன். ஆம் சகோதர சகோதரிகளே, இதோ இந்த வார்த்தை நம் அன்னை மரியாளை குறிக்குது. முதல் முதலை ஆண்டவர் தேர்ந்து கொள்ளப்பட்டவள் நம் அன்னை மரியாள். இதோ நம்ம யோசுவாவிலே படிக்கிறோம், அந்த பேழை இருக்கிற இடத்திலிருந்து 2000 அடி தூர மக்கள் வர வேண்டும் என்று இதோ கட்டளையிட்டார். அதே போல் மக்கள் அன்னை மரியாள் அந்த பேழையிலிருந்து 2000 அடி தூர அந்த மக்கள் வருவார்கள் என்று நம்ம யோசுவா புத்தகத்திலே பார்க்கிறோம். பிறப்பிலேயே தூய்மை நிறைந்தவள் நம்ம அன்னை மரியாள். அன்னை மரியாள் என்றால் மோசே வழியாக ஆண்டவர் செய்யப்பட்ட ஒரு பேழை. அந்த பேழை தான் அன்னை மரியாள். சித்தி மரத்தால் பேழை உள்ளும் புறமும் பசும் பொன்னால் மூடப்பட்டது. 4 பொன் வளையங்களை, அந்த வளையங்கள் யாரு அப்படின்னா, முதல் வளையம் சுபக்கன் அன்னையுடைய தந்தை, இரண்டாவது வளையம் அன்னம்மாள் தாய், மூன்றாவது வளையம் சிமியோன் குரு, நான்காவது வளையம் மரியாளுக்கு ஒப்பந்தமான சூசையப்பர் கணவர். அப்படிப்பட்ட அந்த வளையம் 4 வளையத்திலையும் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டு அந்த பேழையை நீ செய்ய என்று சொல்லி மோசேக்கு ஆண்டவர் கட்டளையிடுகிறார். அதன்படி செய்கிறார். அதில் உள்ள வைத்திருந்த பொருள் என்ன அப்படின்னா, எபிரேயர் புத்தகத்தில் 9வது அதிகாரம் 4-5 படித்தோமென்றால், மன்னா, ஆரோனின் கோல், 10 கட்டளை இருந்தது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். நம்ம அன்னையை தூய்மையாக அலங்கரிக்கப்பட்டிருந்தார். இவர் திருப்பொழிவு செய்யப்பட்டவராகவும் இருக்கிறார். பேழையில் இருபுறமும் கெருபுகள் தன் இறக்கைகளால் பேழையை மூடி இருக்கும். கெருபுகள் பேழையை பார்த்தபடியே இருந்தது. அந்த கெருபுகள் அன்னை மரியாளை அந்த பேழையை பார்த்தபடியே இருந்தது என்று சொல்லி, ஏதேன் தோட்டத்தில் மூடப்பட்ட ஆதாம் ஏவாளை விரட்டிவிட்டு 3:24 படிக்கிறோம். ஏதேன் தோட்டம் வாழ்வின் மரத்தின் கெருபுகளை சுற்றி சுழலும் சுடர் ஒளியும் வாளும் வைத்தார் என்று சொல்லி, ஆண்டவர் மோசேயிடம் பேழைக்கு இருக்கும் இடத்திலேயே இருந்துதான் எப்போதும் பேசுவார். அந்த பேழை இருக்கிற இடத்துல. அப்படிப்பட்ட பேழை யாருன்னா அன்னை மரியாள். உடன்படிக்கை இருக்கிற இடத்துல தான் ஆண்டவர் இருந்து எப்போதும் பேசுகிறார் என்று சொல்லி, நம்ம அன்னை மரியாள் தூய்மை நிறைந்தவள், பரிசுத்தம் உள்ளவள்.
யோவான் நற்செய்தி 1:1 பார்க்கிறோம். தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாகவும் இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த வார்த்தை யாரு? இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்தானவர் தான் அந்த கட்டளையிலே பேழையிலே இருந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அந்த ஆரோனின் கோல் யாரு என்றால் இயேசு கிறிஸ்து தான். புதிய மன்னா யாருன்னா இயேசு கிறிஸ்து தான். 10 கட்டளையும் அதே போல் இயேசு கிறிஸ்து. இந்த மூவோர் தேவன் நம்ம அன்னை மரியாள்ட இயேசு கிறிஸ்துவை கருத்தாங்க தூய ஆவியின் வல்லமையால் நிரப்பி மூவோர் இறைவன் மூலமாக இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுக்கிறார்கள். அப்படிப்பட்ட அன்னை மரியாள் தான் நம்ம தாயாக, நம்மளுக்கும் தாயாக தந்திருக்கிறாங்க. அந்த தாயை நம்மை அவங்களுக்கு செலுத்தக்கூடிய மரியாதையும் வணக்கத்தையும் நம்ம செலுத்துவோம். அவங்க எப்போதும் நம்மளுக்கு தாயாக இருக்கிறாங்க. அந்த தாயை தன்னுடைய இயேசு சிலுவையடியிலேயே யோவானிடம் இதோ உன் தாய் என்று சொல்லி தாயை பார்த்து இதோ உன் மகன் என்று ஒப்படைத்தது அன்று முதல் நம்ம ஒவ்வொருவருக்கும் தாயாக இதோ ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட அன்னையை நம்ம மரியாதையோடும் அவங்களுக்கு செலுத்தக்கூடிய மதிப்பும் மரியாதையும் நடத்தி அவங்களுக்கு வணக்கத்தை நம்ம செலுத்துவோம். அன்னை மரியாளை மதிப்போம். அவங்களோட நம்ம ஜெபிக்கிற ஜெபங்கள் ஒன்றுமே வீணாகாது. இதோ நம்மளுக்காக அனுதினமும் தன் மகனிடம் பரிந்து பேசுகிறவர் அந்த கானாவூர் கல்யாணத்திலே இதோ அவர் சொல்லுவதை செய்யுங்கள் என்று சொன்ன அந்த அன்னை நம்மளுக்கு குறைகளெல்லாம் தீர்க்கிற அன்னையாக இருந்து நம்மளுக்கு வழி நடத்துகிறார். அந்த பரிந்துரையோடு நம்ம அவங்களோட பெற்றுக்கொள்வோம். மரியே வாழ்க.